வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிச்சு. அதே போல் இது மேற்கொண்டு தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படவில்லை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உடனுக்குடனே அப்டேட்ஸ் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக மீண்டும் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை சவரம் எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி பதினாறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆயிரத்தி பதினாறு ரூபாவாக நீடிக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேற்கொண்டு சரியாவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சொல்ல. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்னா காணப்பட்டது. இருபத்தி ஏழு ரூபாய் மேற்கொண்டு சரிஞ்சு பத்தாயிரத்தி முந்நூற்றி நான்காக காணப்படுது. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டாக காணப்பட்டது. இருநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இரநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிவோட எண்பத்தி ரெண்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டாக காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எட்டு கிராமோட விலையானது எண்பத்தி மூன்றாயிரம் எண்பத்தி மூன்றாயிரத்தி இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபதாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் விலை சரிஞ்சு ஒன்பதாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஐந்தா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை சரிவிட எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ இருக்க எழுபத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது அப்படிங்கிறதே அதிகப்படியான விலை தான். இதனால் பார்த்தீங்கன்னா மக்களும் சரி அதே போல் முதலீட்டாளர்களும் தங்கத்தில் முதலீடு பண்ணுறதை குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாரிஃப் வார் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாட்டின் மேலேயும் வந்து போடுற வரியோட விகிதம் மாறிட்டே இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இதன் காரணமாக யாரும் தங்கத்தில் அதிகமாக இப்போ முதலீடு செய்ய தயங்குறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பொருளாதார நிலை அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பல்வேறு நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட பொருளாதார நிலையை முக்கியமாக பார்க்குற காரணத்தால் தங்கத்தோட விலையை அதே போல் தங்கத்தில் முதலீடு செய்யறதையும் குறைச்சிருக்காங்க. இது வந்து இன்னொரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. இந்திய பங்குச்சந்தை நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்துக்கு கீழே போய் காணப்படுது. இருந்தாலும் இந்திய பங்குச்சந்தையானது வரவிருக்கும் வாரத்தில் மேலும் ஏற்றம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மீண்டும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அது ஒரு அளவை தாண்டி உயர்ந்துருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் அது உலக சந்தையாக இருந்தாலும் சரி, இந்திய சந்தையாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி ஏற்றமோ சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது வந்து தங்கத்தில் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.